எனது முனக்களின் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு சமுதாயத்திலே நமது சமுதாயத்தினுடைய நிலை என்று எண்ணி அனைவரும் எண்ணி பார்க்க வேண்டும். எந்த ஒரு ஆட்சியிலும் பங்கு இல்லை, எந்த ஒரு உயர்ந்த பதவிகளிலும் நமது சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கிடையாது. ஏன் இந்த நிலை என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதாவது நாம் வளர்த்திக்கிட்டு இருக்கக்கூடிய குறும்பாட்டுக்கிட்டு இருக்கிற ஒற்றுமை கூட நம்மக்கிட்ட கிடையாது. எப்படின்னு கேட்பீங்க. கோயம்புத்தூர்லெல்லாம் இந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி நிறைய குறியாடு வளர்த்திக்கிட்டு இருப்பாங்க. அதாவது ஊர் ஊராக போய் பட்டி போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி பட்டி போடும் போது ஒரு மேப்புக்கு ஐநூறு உருப்படி, அதாவது ஒருத்தருக்கு வந்து ஒரு மேப்பு, ரெண்டு மேப்பு, மூணு மேப்பு கூட, நாலு மேப்பு கூட வச்சுருப்பாங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நாலு பேர் மூணு பேர் சேர்ந்து ஒரு மேப்பு கொண்டு போய் பட்டி போடுவாங்க. அப்போ நாலு மேப்பு மூணு மேப்பு பட்டி போடுவாங்க. என்னுடைய ப மே மேப்பு ஆடு கிழக்கு பக்கமாக இருந்து கொண்டு வந்து நைட்டில் படுக்க வைப்பாங்க. ஒருத்தர் தெற்கு பக்கமாக இருந்து கொண்டு வந்து படுக்க வைப்பாங்க. ஒருத்தர் வடக்கு பக்கமாக இருந்து கொண்டு வந்து படுக்க வைப்பாங்க. காலையில் எந்திரிச்ச உடனே அந்த ஆடுக என்னுடைய ஆடுன்னு எப்படி பிரிக்கிறது? அப்போது அந்த ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும், ஒவ்வொருத்தருக்கு எந்தெந்த ஆடு நம்மளது அப்படின்னு தெரியும். அவங்க கிழக்கு பக்கம் கொண்டு வந்து படுக்க வச்ச ஆடை பத்து ரூபாய் பிரித்தா போதுங்க, அதுக்கு சேர்ந்த அத்தனை ஆடும் போயிடும் தனியாக. அதே மாதிரி தெற்கு பக்கம் படுக்க வச்ச ஆடு தெற்கு பக்கம் பிரித்தா போதும், பத்து உருப்படியை போயிடும். அந்த மாதிரி குறும்பாட்டுக்கிட்டு இருக்க நம்ம வளர்த்தக்கூடிய குறும்பாட்டுக்கிட்டு இருக்கிற ஒற்றுமை கூட நம்மக்கிட்ட கிடையாது. இது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அரசியல்வாதிகளும் அரசியல் ஆட்சி இந்த அரசு அதிகாரிகளும் நம்ம சமுதாயத்தை புறக்கணிச்சிட்டு இருக்காங்க. ஆக இந்த நிலையெல்லாம் மாறணுங்கிற அடிப்படையில் தான் இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சியை உருவாக்கி ஆட்சியிலே பங்கு பெறணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு தான் இந்த அரசியல் கட்சி ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு நீங்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்தா தான் செயல்பட முடியும். நீங்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுப்பீங்கிற நம்பிக்கையோடு எனக்கு எல்லாரும் கேட்டுக்கிட்டு எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.